அன்னை வாராகி அறக்கட்டளை நிறுவனர் பிறந்தநாளை ஒட்டி பத்து ஊரை சார்ந்த பொதுமக்கள் மலர் தூவி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் வேடந்தாங்கல் ஊராட்சியை சேர்ந்த சித்தத்தூரில் அனைத்து அன்னை வாராகி ஆலயம் உள்ளது. அதன் நிறுவனர் குருஜி அவர்கள் வேடந்தாங்கல் ஊராட்சியை சுற்றியுள்ள பத்து கிராமங்கள் ஏழை எளியவருக்கு நலத்திட்ட உதவி, கல்வி உதவி, குடிநீர் வசதி செய்து தருதல் போன்ற பல்வேறு சேவை செய்து வருகின்றனர். இவர் சேவைகளில் மனம் நெகிழ்ந்த அப்பகுதி மக்கள் அவர் பிறந்த நாளான இன்று சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் நடை பயணமாக வந்து மலர்களை தூவி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர்.
ஆ, சரிப்பா, கேமரா ஹைட்டில் தூக்காதா?